திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ஆரியலூர் வடசங்கந்தி பகுதியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். நிலையில் அப்பகுதியில் கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக கொள்ளிடம் கூட்டு குடிநீர் சரிவர வராததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் ஏராளமானோர் இன்று 13/8/2024 காலிக்குடங்களுடன் எடையூர் சங்கந்தி கடைவீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டம் காரணமாக திருத்துறைப்பூண்டி பட்டுக்கோட்டை சாலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவலறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் குடிநீர் வழங்கல் அதிகாரிகள், காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.
அரியலூர் வடசங்கேந்தி ஊராட்சி மக்களுக்கு தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கிறோம். கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்ட அதிகாரிகளை கண்டிக்கிறோம். கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்ட அதிகாரிகளை கண்டிக்கிறோம்.
என்ன மட்டும் தான் தெரியுதா? சங்கந்தி பிரசிடண்ட்டை கூப்பிடுங்க.
அதிகாரிகளிடம் எடுத்துக் கூறு. குடிநீர் வழங்கிட நடவடிக்கை எடுத்திடு. தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு காவல்துறையே.